அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. wheat briyani எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். wheat briyani செய்கிறதுக்கு நான் நூற்றம்பது கிராம் வீட் எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட், வெங்காயம், தக்காளி, பிரியாணி ஸ்பைசஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட். மீல் மேக்கரை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கு. எல்லாம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதில் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாச்சி பூ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன் நம்ம பெரிய வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகட்டும், அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறந்தாட்டிக்கும் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அதில் நம்ம கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அதில் நம்ம வச்சுருந்த கட் பண்ணி வச்சுருந்த காய்கறி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம், தக்காளி, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சோயாவை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இப்போ நம்ம இதோட நம்ம ஊற வச்சுருந்த சோயாவையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கேரட்டு, உருளைக்கிழங்கு, நம்ம வச்சுருந்த சோயா எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதில் பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகா பொடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதோட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகி காயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதுக்கடையில் நம்ம வந்து புரோக்கன் வீட்டை ஒரு கழுவிட்டு மூணு தடவை கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம நான் நூற்றம்பது கிராம் எடுத்தேன். அதுக்கு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்குனா ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சு வந்த பிறகு காட்டுறேன்.
தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்த broken wheat வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம உப்பு உரப்பு எல்லாம் இருக்கான்னு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருந்துச்சு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வச்சு மூடி வச்சு மூடி நம்ம விசில் வச்சுக்கலாம். மூடி வச்சு மூடியாச்சு. விசில் வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு நாலு விசில் வந்துருச்சு. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சுட சுட wheat briyani ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Wheat briyani ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். Wheat briyani ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு எல்லாம் wheat briyani ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.